Popcorn model. ஹாய்டா. ஹாய். ஒரு ரூபாய் கூட போகல. ட்ரீட்டா? எனக்கு யாராவது ட்ரீட் கொடுத்தாதான். வாடா ரமேஷ், ரமேஷ் பாபு. பேசில்க் சாரி, பேசில்க்ஸ், பேசில்க்ஸ், பேசில்க்ஸ். எங்கிட்டு பார்த்தாலும் பேசில்க்ஸாக தான் இருக்கு. பேசில்க்ஸ் வேணுன்றவங்க எடுத்துக்கோங்க. பேசில்க்ஸ் சூப்பரான ஒரு பேசில்க் சாரி. சந்திரன் அண்ணா வாங்க, வணக்கம் அண்ணா. பொறுங்க, சேலை எடுத்துக்கிறேன். சேலை எடுத்துக்கிறேன். பேசில்க் சாரீஸ் வேண்டவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. தமிழன் அண்ணா, நான் மத்தியானம் உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எங்கே போனீங்க? அண்ணா கிட்டயா? யார்கிட்ட? அண்ணா கிட்டனா?
தமிழன் அண்ணா, மத்தியானம் நான் உங்களை தேடிக்கிட்டு இருந்தேன், ஆளவே காணோம். இந்த saree பாருங்க, சூப்பரான saree. இது ஒரு சூப்பரான saree தான். எந்த அண்ணா கிட்ட? எந்த அண்ணா கிட்டனா? இது ஒரு சூப்பரான saree. நல்ல ஒரு காட்டன், செம்மையான ஒரு காட்டன், பேப்பர் காட்டன் மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. செம்மையான ஒரு காட்டன் saree எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா ஒரு ரெட்டு. நீங்க வாங்கினா வாங்குங்க, வாங்காட்டி போங்க, எங்கேயாவது வாங்குங்க, உங்க இஷ்டம்தான். நான் வாங்குன்னு கம்பல்லாம் பண்ணல, உங்க இஷ்டம்தான். பாருங்க, ஒரு சூப்பரான ரெட் கலர் சாரீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. செம்மையான ஒரு காட்டன், செம்ம காட்டன். ஒரு காதல் ஓவியனா, ஒரு காதல் நாயகனா. நம்ம கிட்ட எல்லா கலெக்ஷன் சாரியும் இருக்கு, வேணும்னா வாங்கிக்கோங்க.
சில்க் சாரீஸ் நிறையா இருக்கு. ஹாய் ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். இருக்கீங்களா லைவ்ல? என்னப்பா யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க? அது யார், அது யார், அது மட மடன்னு. ஹாய் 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 அண்ணா, லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. கோபம்லாம் கிடையாது, இஷ்டம் இருக்கிறவங்க எடுங்க, இதுல என்ன கோபம்? அப்படியெல்லாம் ஒன்றும் கோபம்லாம் கிடையாதுப்பா. ஹாய் ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். லைக் பண்ணா பிரியாணியா? சேலை வேணா எடுங்க, சேலை வேணா எடுங்க. அடி யாரது யாரது அது போனது போனது. பாருக்கா லதாக்கா, பாரு இந்த தமிழன் அண்ணாவை சேலை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்னும் பதிலே சொல்ல மாட்டாரு. என்னன்னு கேளு. சேலை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பதிலே சொல்ல மாட்டாரு. டிஸ்கவுண்ட் இருக்கு இருக்கு, டிஸ்கவுண்ட் தானே வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க, டிஸ்கவுண்ட் தானே வாங்கிக்கோங்க.
கம்பத்தில் லதா நம்பர் பின் வருங்க, நான் சேலை காமிச்சிட்டு இருக்கேன். பிரியாவா? வாங்கிக்கோங்க. கண்டிப்பா வாங்கிக்கோங்க. பிரியா தானே, வாங்கிக்கோங்க. இந்த சாரி யாருமே எடுக்க மாட்டீங்க. சூப்பர் சாரி. இந்த சாரி யாருமே வாங்க மாட்டீங்க. சூப்பர் சாரி, செம்மையான கிளாத்து. லதாக்கா ஒரு 10 சேலை வாங்கு. யாரு இப்படி கொட்டாய் விட்டா என்ன? ஆமா, யாருமே சேலை ஆர்டர் பண்ணி வாங்க மாட்டீங்களே. இன்னைக்கோட இது லாஸ்ட் லைவ், என்னோட லைவ். அடுத்து இன்ஸ்டாகிராம் பக்கம் தாவ போறேன். இந்த சேலையானா? இது 900 ரூபா வரும். இன்ஸ்டாகிராம்ல லைவ் ஆப்ஷன் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அங்கிட்டு தாவிப்பேன். அது இன்னும் ஒரு இந்த சேலையானா?
இது வந்து காப்பர் ஜருகை. அதான் இந்த லைவ் ஆப்ஷன் ஓப்பன் இன்னொரு 100 சப்ஸ்கிரைபர் மட்டும் வந்துச்சுன்னா அங்க தாவிடுவேன். இங்கிட்டு ஒன்லி வீடியோஸ் மட்டும்தான், இன்ஸ்டாகிராம் லைவ் பக்கம் தாண்டிடுவேன். இன்னைக்கு ஒன் டேஸ் மட்டும்தான் நம்ம லைவ், அதுக்கடுத்து நம்ம லைவ் கிடையாது. இதா ஹாய் பெருமாள் அண்ணா. இதா ஹாய், நல்லா இருக்கேன் அண்ணா. கலர் இருக்கு இதுல நிறைய கலர். இது டபுள் கலர் வரும். டபுள் கலர், கீழே ஒரு கலர் வரும், மேல ஒரு மாதிரி சூப்பரான ஒரு கலர். இது செம்மையான ஒரு கலர், செம்ம கலர். ஜாக்கெட் ஃபுல்லா ஒர்க் வந்துடும். ஜாக்கெட் ஃபுல்லா ஒர்க் வந்துடும். வணக்கம் வணக்கம், வாங்க. இது இப்போ வந்த மாடலு, பாப்கார்ன் டிசைன். சேலை வந்து பாப்கார்ன் டிசைன், இது பழைய மாடல் கிடையாது. இது வந்து பாப்கார்ன் டிசைன் அண்ணா. Thank you அண்ணா. இந்த இதுவும் ஆரி ஒர்க் பிளவுஸ் தான். இது ஆரி ஒர்க் பிளவுஸ். இது சாரி. இது ஃபுல்லா ஆரி ஒர்க், கை ஃபுல்லா ஆரி ஒர்க் வந்துடும். சேலை ஃபுல்லா இந்த மாதிரி வந்துடும், இந்த போட்டோஸ்ல இருக்க மாதிரி.
ஹாய் ஹாய் வாடா மாமா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேசு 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 பேசில் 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 குறை பேசில் கதர் பேசில் கதர். சரி லதாக்கா, சரிக்கா, நோ கவலை. ஆமா. <laughs> 100 சென்ட் பண்ணவா? தீபாவளிக்கா? ஆமாங்க்கா, காட்டல.
இந்த இட்லி ஊற்றணும், சட்னி அரைக்கணும், தக்காளி சட்னி. தக்காளி சட்னி அரைக்கணும். கால் தான் வலிக்குது நின்று நின்று. சும்மா பேசுறாங்கப்பா எல்லாம். அட போங்கப்பா. சரி லதாக்கா, லைவ் கட் பண்ணிடுறேன். ஆமா, செம்ம மாஸ், செம மாஸ். கால் வலிச்சதான் எனக்கு மிச்சம். ஆ பாய்க்கா, பாய் பாய். அட போங்கப்பா அங்கிட்டு. இன்னும் லைவ் போட மாட்டேன். இதான் லாஸ்ட் லைவ், என்னோட லாஸ்ட் லைவ். பாய் பாய், போயிட்டு வரேன். லதாக்கா வா, லதாக்கா ஏதா வா வா லதாக்கா வா, ஒரு நிமிஷம். பாய் பாய்ப்பா. சும்மா யூடியூபுக்கு உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சதே மிச்சம். பாய்.